உக்குளத்து சொந்தமாக அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் அண்ணன் தூத்துக்குடி யசிகிராஜனனுக்கும் என்ன அருமை உள்ள அண்ணன் மாராசனனுக்கும் நம்மளோட குலத்தெய்வத்தை நினச்சி ஐயா பசுமணும் முத்திரம் தெருவில்ல ஒரு ஒரு துணையாக இருந்து ஒரு தாய் பிள்ளை லாஸ்ட் வேறு நீங்கள் எல்லாருமே கடைப்பிடிக்கணும் நம்மளோட இனத்தில் சம்மந்தப்பட்டது எல்லாமே எந்த இடத்துலனாலும் சரி நீங்கள் எல்லாருமே ஒரு கல்யாண வீடாக இருக்கலாம் ஒரு குடை வீடாக இருக்கலாம் ஒரு இறந்த வீடாக இருக்கலாம் ஒரு பால்காட்சி வீடாக இருக்கலாம் நம்மளோட சொந்த பந்தத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆதரவு சப்போர்ட்டு கண்டிப்பாக நீங்கள் லாஸ்ட் வேறு கடைப்பிடிக்கணும் ஏன்னா இது வந்து எதுக்காக நான் சொல்லணும்னா இன்னைக்கு நடக்க நியூஸு எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு எந்த மனவேதனை போடான்னா ஏகப்பட்ட தலைவர் முக்களத்துவ தலைவர் பிள்ளை இன்றைக்கும் உறுதாய் பயணிச்சிட்டு இருக்காங்க அதனால் நம்ம ஞாயிற்றுக்கும் முக்களத்துவம் தான் லாஸ்ட் வேறு கடைப்பிடிப்போம் நல்லது கெட்டது கண்டிப்பாக உங்களுக்காக எல்லோரும் தெரியும் ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க அமைப்பில் இருக்கீங்க அந்த அமைப்பில் எல்லாருமே நம்ம வேறுபாடு பண்ணோம்னா நம்மளுக்குள்ளே அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பா எல்லாமே வாழ்ந்த குடும்பம் ஆனால் முக்குளத்தூரில் ஒன்றுன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே தலைவர் மாறு எல்லாருமே இறங்கி செயல்பட்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் ஏகப்பட்ட இடத்துல நீங்கள் ஒரு அமைப்பில் இருக்கீங்க அந்த அமைப்புக்கு எல்லாமே நீங்கள் ஒரு கடைகுட ஒரு சந்தோஷமான விஷயம் யாரும் யாரையும் போட்டி போகாமல் இல்லாமல் நம்மளோட குலத்துவத்தை நினச்சி கண்டிப்பாக நம்ம வழிபடும் ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலை எடுத்திங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல நம்மளோட கெட்ட பேர் தான் நிறைய நடந்துகிட்டு இருக்குது அதுக்காக நீங்கள் எல்லாருமே ஒரு நல்ல வழியை காட்டுறேன்னு சொல்லி தலைவர் இருக்க எல்லாத்துக்கும் நம்ம எப்பவும் ஒரு உருத்தாக இருக்கணும் நம்மளோட குலத்துவத்தை நினச்சி யாருக்கு யாருக்கும் இல்லாமல் நம்மளோட ஐயா பசுமணி முத்திரம் வழியில் கண்டிப்பாக நீங்கள் எதை சொன்னாலும் எதை தொட்டாலும் நம்மளோட அண்ணன் இன்றைக்கி இருக்காங்கன்னா எசகிராஜன் அண்ணா இருக்காங்கன்னா எசகராஜனை இருக்காங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு நல்ல வழியை காட்டி இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் இருக்காங்க அதை மாதிரி நம்ம மாராசனும் சும்மா சொல்லக்கூடாது எந்த இடத்துல சரி எப்போனாலும் சரி குரல் கொடுக்காம என்ன அருமை உள்ள அண்ணன் மாரசனனுக்கும் என்னோடய தரப்பில் நன்றி கடன் போட்டு அண்ணன் பீமிண்டி எஸ் என்ன அருமை உள்ள நேதாஜி வழி என்ன அருமை உள்ள மாரசனனுக்கும் கடைப்பிடிக்குப்போம் கும்பிடுத தெய்வம் என்றைக்கும் கைவிடாது நீங்கள் எந்த வருத்தமும் போடாண்டாம் எந்த மனவேதனும் போடாண்டாம் நான் மும்பையிலேருந்து ஏன்னா ரொம்ப தூரத்தில் இருந்தாலும் உங்களோட பதிவு உங்களோட வீடியோ உங்களோட இனத்தில் சம்மந்தப்பட்டது எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கேன் ஏன் இருந்தோம் ஏன் பிறந்தம்னு இருக்கக்கூடாது அதனால் நல்ல வழியை காட்டுங்க யாருக்கு யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் நம்மளோட அமைப்பில் இருக்கவங்க எல்லாருமே வாழ்ந்து காட்டணும் நம்மளுக்குள்ளே ஈக்குவலு போட்டி போகிறாமல் வேண்டாம் இதான் என்னோடய துரப்பில் சொந்த பந்தத்துக்கு எல்லாத்துக்கும் இனிய காலை வணக்கம்